காரை போட்டு மேட் போட்டதுனால பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளால் யூரினை வந்து சேவ் பண்ண முடியும். அதை நம்ம உரமாகவும் பயன்படுத்த முடியும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மாட்டு யூரினை வந்து நம்ம ஒரு குழியில் போட்டு எடுத்துடுறோமா, அதுக்கு ஒரு மோட்டார் வச்சுருக்கோங்க. அந்த மோட்டார் வழியாக வந்து ஆட்டோக்கு எடுத்துப்போம். ஆட்டோவிலேருந்து கொண்டு போய் எங்கள் காட்டுகளுக்கு உரமாக பயன்படுத்துகிறோம். நாங்கள் ஒரு ஒன்றே கால் ஏக்கரா வச்சுருக்குறோங்க. எங்களுக்கு மாட்டுக்கு தீவனம் அது மட்டும்தான். நாங்கள் வாங்கினோம் அப்படின்னா எங்கேயாவது வெளியே போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தான் வாங்குவோம். ஒன்றே கால் ஏக்கராக்கும் நாங்கள் உரம் வந்து இந்த யூரினை மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். உப்போ வேறு எதுவுமே நாங்கள் போடுறது கிடையாது. எங்களுக்கு இது வந்து நல்லா ரிசல்ட் கொடுக்குதுங்க. நல்லா க்ரோ ஆகுது, நல்லா சீக்கிரமாக வளர்ச்சியும் கொடுக்குது. இது மட்டும்தான் நாங்கள் உரமாக பயன்படுத்திகிட்ருக்கோம். அது போக வந்து நாங்கள் இதை சேல்ஸும் பண்ணுவோம். லிட்டர் ஒரு ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு ட்ரம் வச்சுருக்கோம், நானூறு லிட்டர். இவங்க யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு கொண்டு போய் ஊற்றுவோம். நாங்களாம் எதுவும் ரிஸ்க் எடுத்துக்கிறது இல்லைங்க. கேட்டால் கொண்டு போய் கொடுப்போம், இல்லைன்னா வந்து எங்களுக்கே இது சரியாக போயிடும். இப்போ மேட் கழுவுனோன்னா அந்த தண்ணி என்ன ஆகும் பார்த்திங்கன்னா, காலையில் மேட் கழுவுவோங்க. அந்த தண்ணி வந்து காட்டுக்கு எடுத்து விட்ருவோம். அதுக்கப்புறம் குழி வந்து காலியாக தான் இருக்கும். இன்றைக்கி காலையிலேருந்து நாளைக்கு காலையில் வரைக்கும் இருக்கிற யூரினை வந்து ட்ரம்மு போட்டு எடுத்துப்போம். யூரின் வந்து ரொம்ப அதிகமாக போயிருச்சு அப்படின்னாலும் வந்து மாட்டுக்கு வயிற்றால போயிருங்க. இது வந்து முத்துன பயிருக்கு வந்து முத்துன தட்டுக்கு வந்து விடக்கூடாது, இளம் பயிர்களுக்கு மட்டும்தான் விடணும். நம்மக்கிட்ட வாங்கினவங்கெல்லாம் வந்து வாழைக்கு, பூச்செடிக்கு இந்த மாதிரி இருக்கிறவங்களும் வாங்கியிருக்காங்க. உண்மையாகவே நல்லாவே க்ரோத் இருக்குங்க. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்ககிட்ட நிறையா பேர் வந்து டிஎம் பண்ணி கேட்டிருந்தாங்க, நீங்கள் என்ன உரம் பயன்படுத்துகிறீங்க? நாங்கள் மாட்டு யூரின் தான் பயன்படுத்திகிட்ருக்குறோம். மாடு வச்சுருக்கிற எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லிக்கிறேங்க, முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாத்தையும் காசு பண்ண தான் பார்க்கணும். அப்போ தான் வந்து இதில் வந்து நம்ம சர்வே ஆக முடியும். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்களா? Tata, bye bye, thank you.